Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வாஸ்துப்படி கண்ணாடி வைக்கும் திசை, கண்ணாடி வைப்பதில் செய்யக்கூடாத தவறுகள், உங்கள் வீட்டில் கண்ணாடி இந்த இடத்தில் இருந்தால் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வந்து கண்ணாடி தானே அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலையுமே வீட்டில் வெறும் கண்ணாடியாக எங்கே பார்த்தாலும் சிலர் வந்து வைத்திருப்பார்கள். அதுவே வந்து ஒரு எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி பல பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்க நேரிடும். மேலும் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தவும் அல்லது நம்ம வீட்டில் அந்த செல்வம் வந்து வராமல் இருப்பதற்கு கூட இந்த கண்ணாடி வைப்பது அப்படின்றதே ஒரு காரணமாக வாஸ்துப்படி சொல்கின்றார்கள். ஏன்னா இந்த கண்ணாடி அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. பூஜை அறையில் கூட கண்ணாடி வைப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் அப்பேற்பட்ட கண்ணாடியை எந்த இடத்துல வைத்தால் நம்ம வீட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, செல்வத்திற்கு எந்த குறையும் இருக்காது அப்படின்றத நம்ம வந்து வாஸ்துப்படியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன மாதிரியே இந்த கண்ணாடி அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள். அதனால தான் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கண்ணாடியை வந்து தானமாக ப கொடுத்து அங்கே வந்து மாட்டி வைத்திருப்பார்கள். அது வந்து அவங்களுக்கு ஒரு பல மடங்கு புண்ணியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் அந்த வீட்டு விசேஷங்களில் கூட அந்த பரிசாக கண்ணாடியை வந்து ஒரு சிலர் வந்து தருவார்கள். அதற்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் வந்து இருக்கின்றது. கண்ணாடி அப்படின்றது வெறும் முகம் பார்க்கும் ஒரு பொருள் மட்டும் கிடையாது. அது வந்து அந்த வீட்டின் பிரதிபலிப்பை, அந்த வீட்டின் சந்தோஷத்தை அதிகப்படுத்தக்கூடிய, அந்த வீட்டின் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள் வாஸ்துப்படி அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கண்ணாடியை வந்து நம்ம எந்த திசையில் வைப்பது, எங்கு வைக்கக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கண்ணாடியை சரியாக நீங்கள் வந்து வைத்து பராமரித்து வந்தால் உங்கள் வீட்டில் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும், பொருளாதார நிலையும் உயரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரப்படி சொல்கின்றார்கள். கண்ணாடியை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கக்கூடாத இடத்துல வச்சுருந்தோம்னா அது வந்து நேர்மறையை வந்து விரட்டி எதிர்மறை ஆற்றலை அங்கு வந்து தோற்றுவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஏன்னா இந்த கண்ணாடி நம்ம என்ன செய்கின்றோமோ அதை அப்படியே பிரதிபலிக்கும், நமது பிம்பத்தை எதிரொலிக்கக்கூடியது. இந்த கண்ணாடியை வாங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் தான் அந்த கண்ணாடியை வாங்க வேண்டும். அந்த சூரியன் மறைந்த பிறகு ஒருபோதும் கண்ணாடியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அதே போல் இந்த கண்ணாடியின் அந்த ஒரு பிரேம், அந்த சுற்றி உள்ள அந்த நிறம் வந்து சந்தன நிறம், வெண்மை, இளம் சிவப்பு, இளம் பச்சை நிறத்தில் இரு இருந்தால் வந்து உங்கள் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கண்ணாடியை வந்து நம்ம அடிக்கடி சுத்தம் செய்து பராமரிக்க வேண்டும். எப்போதுமே அந்த கண்ணாடியில் அந்த மங்கலாகவோ தூசி அந்த மாதிரி இருக்காமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்ளுங்கள். பளிச்சுன்னு அந்த கண்ணாடி வந்து இருக்க வேண்டும். அப்போது தான் நமது வீட்டில் அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இப்போ கண்ணாடி வைக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு சுவற்றில் நம்ம வந்து கண்ணாடியோ அல்லது இந்த கண்ணாடி சோபீஸ், அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி, இதை எல்லாவற்றையுமே வடக்கு அல்லது கிழக்கில் வந்து நம்ம வந்து வைக்கலாம். அதே போல் இந்த கண்ணாடியை வந்து நம்ம வீட்டில் அந்த சரியான திசையில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வந்து ஒரு நல்ல நிலையில் வந்து இருக்கும். எந்த பக்கம் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு அல்லது மேற்கு சுவர்களில் கண்ணாடி வைப்பதை எப்பொழுதுமே தவிர்க்க வேண்டும். வாஸ்துப்படி அந்த கண்ணாடியின் திசை அப்படின்றது முக்கியமானது. அதனால் இந்த சவுத்து வெஸ்ட் பக்கம் நீங்கள் வந்து வைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணாடியை ஈஸ்ட்லேயும் நார்த்துலேயும் கண்ணாடியை வந்து வைப்பது ரொம்ப நல்லது. மேலும் இந்த கண்ணாடியை தவறான இடத்தில் வைப்பதால் பல பாதிப்புகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஒரே நேரத்தில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும்படி நம்ம இரண்டு கண்ணாடிகளை ஒன்றுக்கொன்று எதிரெதிரே வைக்கக்கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு கண்ணாடி வந்து இன்னொரு கண்ணாடியை பார்ப்பது போல் வைக்கும் பொழுது அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் வந்து ஏற்படுமாம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வைக்காதீங்க. கண்ணாடியை வந்து இந்த இடங்களில் மாட்டி வைப்பது நம்ம வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பையும் பாசத்தையும் அதிகரிப்பதாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைனிங் ஏரியா, நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிடுகின்ற அந்த இடத்துல மாட்டி வைக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம், நம்ம வந்து அந்த மேக்கப் போடுற அந்த அறையில் வந்து மாட்டி வைக்கலாம். மேலும் டாய்லெட்டில் நீங்கள் பாத்ரூமில் கண்டிப்பாக கண்ணாடியை மாட்டுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல் நம்ம அந்த சமையலறையில் கண்ணாடிகளை வைக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. நம்ம வீட்டில் அந்த படுக்கை அறையிலையுமே கண்ணாடியை வந்து நீங்கள் எதை வைத்து அதை வந்து ஸ்க்ரீன் போட்டு வைத்து கொள்ளலாம். அப்படியே நம்மளுடைய பெட்டை வந்து அந்த கண்ணாடியில் அந்த ப பிம்பமாக தெரியும்படி கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நம்மளுடைய அந்த படுக்கையின் அந்த பிம்பம் அது வந்து பிரதிபலிப்பு கண்ணாடியில் தெரியும் பொழுது வீட்டில் குழப்பமான அந்த நிலை வந்து ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. வீண் சண்டை சச்சரவு ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அதனால் அந்த பெட்டு தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து பெட்ரூமில் கண்ணாடியை வைக்காமல் இருப்பது உங்களுக்கு வந்து நல்லது. கண்ணாடி பார்த்திங்கன்னா சதுரம், செவ்வக வடிவங்கள் வந்து எல்லோருமே வந்து விரும்பி அதை வந்து போ போடுவோம். அதே போல் அந்த மாதிரி நீங்கள் போடும் பொழுது அது வந்து உங்களுக்கு நல்ல ஆற்றலை வந்து பரப்பும். அந்த ஓவல் மற்றும் வட்ட வடிவில் ரவுண்ட் ஷேப்பில் அந்த கண்ணாடி வந்து சிறந்ததாக சொல்லப்படவில்லை. அதை வந்து நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இதே போல் நீங்கள் கண்ணாடியை வந்து உடைந்து நம்ம வீட்டில் வைப்பது அப்படின்றது நமக்கு எதிர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது.
அதனால் உடைந்த அந்த கண்ணாடியை வீட்டில் வச்சுருக்காதீங்க. விலை உயர்ந்த பொருள் கண்ணாடி உடைஞ்சிருச்சு அப்படின்னு தூக்கி போட மனசு இல்லை அப்படின்னு வைத்து கொள்ளக்கூடாது. அது பொருளாதார கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. கடன் நெருக்கடி குறைய, நீங்கள் அந்த கடன் பிரச்சனை தீர, பணம் வந்து அதிகரிக்க லாக்கரில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல சின்னதாக ஒரு கண்ணாடி வைப்பது நல்லது அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. நம் வீட்டில் இந்த கண்ணாடியை வைக்கும் பொழுது அதன் எதிரே உள்ள பிம்பம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பூஜை அறையில் கண்டிப்பாக கண்ணாடி வையுங்க. அதே போல் லாக்கர்லேயும் கண்டிப்பாக கண்ணாடி வையுங்க. நம்ம சொன்ன திசையில் நீங்கள் வைத்து பாருங்கள், உங்களுக்கே வந்து அந்த மாற்றம் வந்து தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.